நான் நிறைய இடங்கள் சொல்லியிருக்கேன், நம்ம பறையராக நம்ம உணர்றதை விட நம்ம தமிழராக தான் உணர்றோம்.
ம்.
அப்படிதான் உணர்றோங்கிறது இல்லை, நாம தமிழர் தான்.
ம்.
எங்கள் அண்ணன் வந்து பஞ்சமி நிலத்துக்கு போராடினார், பறையர்கள் நல்லா இருக்கணும், பறையர்களுக்கான நிலம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி.
ம்.
எங்கள் அண்ணன் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கான விஷயங்களை வந்து பண்ணணும், ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னு சொல்லி தடையை மீறி வந்து மாடு மேய்க்கும் போராட்டம் பண்ணணும் அப்படின்னு. அது யாருக்கான போராட்டமாக பார்க்கப்பட்டது? அது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான போராட்டமாக பார்க்கப்பட்டது. பனையேறும் போராட்டம் தொடங்கினாங்க. அது யாருக்கான போராட்டம்? பனையேறக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கான ஒரு போராட்டமாக அது நாடாறு கோனாறு அப்படின்னாங்க. இப்படி வந்து இப்போ அடுத்து வந்து வேறு ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணுவாங்க, அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான ஒரு போராட்டமாக பார்ப்பாங்க. அப்போ எல்லா சமூகத்துக்கான ஒரு போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன் தமிழராக தானே இருக்க முடியும். அதுதானே தமிழ் தேசிய அரசியல்.
அனைத்து சமூகங்களையும் இணைச்சி பயணம் செய்கிறது.
தமிழர்களுக்கான இணைக்கணும்ல, எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குல்ல. எங்கள் அண்ணன் வந்து தேர்தலில் டிஎன்சி பற்றி பேசினார், டினோட்டிஃபைடு ட்ரைப்ஸ், டினோட்டிஃபைடு கேஸ்ட், இதை பற்றிலாம் பேசுகிறாப்புல. அவங்களுக்கு வந்து சான்றிதழ் கொடு, அவங்களுக்கு வர வேண்டிய சலுகைகள் வந்து வரட்டும்னு சொல்லி பேசுகிறாப்புல. அதை ஏன் பேசுகிறாப்புல? அந்த மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான.
ம்.
இப்போ என்னை நோக்கி வந்து அந்த மாதிரியான கேள்விகள் எழுப்பப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து இந்த 20 விழுக்காடு வாக்கை வச்சு தானே நீ வந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்யறதில்ல, நீயும் நல்லா இருக்க மாட்டேங்கிற, ஒட்டுமொத்த மக்களையும் வந்து நீ வந்து கெடுத்து விட்டு போற அப்படிங்கிறது அந்த வெம்மையில தான் நம்ம பேசுகிறோம்.
ம். சரி, அப்புறம்.